அண்ணன் பொங்கலுக்கு வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சும் இப்படி கிளாஸ் விட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நேற்று தான் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ என்னடானா நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்கிற பராசக்தி திரைப்படமும் பொங்கல் வெளியீடு தான் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பராசக்தி படக்குழுவினர். பொதுவாக பெரிய நடிகர்களோட படம் வரும்போது கொஞ்சம் சின்ன நடிகர்களோட படத்தெல்லாம் தள்ளி போடுவாங்க. ஏன்னா நம்ம படத்துக்கு வசூல் கிடைக்காது அப்படின்னு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படம் வரும்போது கங்குவா திரைப்படத்தை தள்ளி போட்டிருந்தாங்க. அதே போல் அஜித் அவர்களுடைய இந்த விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகும்போது கூட பிரதீப் ரங்கநாதன் நடித்த இந்த டிராகன் படத்தையும் தள்ளி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் அவங்களே அஃபீஷியலாக சொன்னாங்க, இந்த படம் வருது அதனால் நாங்கள் தள்ளி போகிறோம் அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்கள் நடித்த இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன பிறகும் பொங்கலுக்கு வந்து நாங்கள் வரோம் அப்படின்னு படக்குழுவினர், பராசக்தி படக்குழுவினர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. அதுவும் விஜயண்ணாவுடைய கடைசி படம் அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லையா, அந்த படத்தை பார்த்து பயம் இல்லையா அப்படின்னு வேற நிறைய பேர் பேசுகிறாங்க. இத்தனைக்கும் விஜயண்ணா ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, யாராவது கிளாஸுக்கு வாங்கடா வாங்கடா வாங்கடான்னு. இந்த சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு, துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு விஜயண்ணா தான் சொன்னார். இனி சிவகார்த்திகேயன் அந்த துப்பாக்கியை வச்சு என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத வரும் பொங்கலுக்கு பார்த்தா தெரியும்.